நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆயில் ஸ்டார்டர் நல்லாவே ஓடக்கூடியது. இப்போ சடனாக பார்த்தீங்கன்னா ஓடாமல் இருக்குது. புஷ் பட்டன் அழுத்தி பிடிக்கும் போது மட்டும் ஓடுது, கையெடுத்து ஆஃப் ஆகிடுது. வைண்டிங்கும் நல்லாயிருக்கு. ஸோ இதோட கம்ப்ளைண்ட் என்ன, இது எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsor by S B O private limited Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, ஆயில் ஸ்டார்டரை ரிப்பேர் பார்க்குறது ரொம்பவே ஈஸி. அதுக்கு நீங்கள் பேசிக் பிரின்சிபலை புரிஞ்சிட்டிங்கனாலே போதுமானது. அதாவது ஒரு ஸ்டார்டரில் என் ஒன்னா என்ன, என்சினா என்ன, பவர் எங்கே கட் ஆஃப் ஆகுது, எங்கே போகுது அப்படின்றத தெரிஞ்சிட்டிங்கனாவே போதுமானது. ஆயில் ஸ்டார்டரை பொறுத்த வரைக்கும் இந்த சுவிட்சிலேருந்து நேராக பார்த்தீங்கன்னா ஒரு கீழே ஒரு பட்டை கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டைக்கு போயிட்டு நோ வோல்ட் கையிலுக்கு போகும். இதுதான் பேசிக் கான்செப்ட்டு. இப்போ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புஷ் பட்டன் வந்துட்டு அழுத்தி ஆன் பண்ணும்போது இதோட பவர் வந்துட்டு ஆன் ஆகுது, மோட்டரும் ஓடுது. ஆனால் கை எடுத்தால் தான் ஆஃப் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் இந்த எரர் தான். எரர் என்னென்னா ஹோல்டிங்க்கு போகக்கூடிய ஒயருக்கான பவர் சரியாக கிடைக்கல. அதாவது இந்த சிகப்பு பட்டனுக்கு போகக்கூடிய ஒயர் ஹோல்டிங்க்கு வரும். ஸோ அந்த ஒயர் வந்துட்டு என்னால் சரியாக ஷோ பண்ண முடியல, ஸ்டார்டர் பெட்டி சரியில்லாத அமைப்பில் இருக்கிறதுனால. ஸோ அது வந்துட்டு இன்னும் பிரச்சனை இருக்குது, அதை காமிக்கிறேன். இதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக ஒரு வீடியோவில் ஷோ பண்ணுறேன். நண்பா, ஸ்டார்டரோட கீழ்ப்பகுதியில் மூணு நாப்பு இருக்கும். அதில் இதே போல் பாருங்கள், ஒரு நாப்புக்கு மேல் பகுதியில் ஒரு கட்டை தூக்குற மாதிரி இருக்கும். அதுக்கு நேராக பாருங்கள் கம்பி இருக்கும் பட்டையாக. ஸோ அந்த பட்டை கூட கம்பி கான்டாக்ட் ஆகாமல் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் சரி பண்ணணும். அதாவது அந்த இடத்துல அழுக்கு படிஞ்சிருக்கும். அதை வந்துட்டு நீங்கள் சேம் எண்ணெய், பெட்ரோல் ஏதோ ஒன்று போட்டு எமரி சீட் போட்டு லைட்டாக தீத்துறீங்க அப்படின்னா சரியாயிடும். அடுத்தது பாருங்க, அந்த கம்பி அப்படியே கரண்ட் வந்துட்டு அந்த ஒயர் வழியாக லூப் ஆகி திரும்ப அந்த கம்பி வழியாக பாஸ் ஆகிட்டு இங்கே கீழ்ப்பகுதியில் வரும். கேமரா வந்துட்டு என்னால் ஸ்டெப்லாக காட்ட முடியல, ஒத்த கையில் க கை வச்சுட்டு செய்கிறதுனால. ஃப்யூச்சரில் அதுக்கும் ஒரு சொல்யூஷனை கொடுக்குறேன். நண்பா, அந்த கம்பியை ஃபாலோ பண்ணிகிட்டே வரீங்க அப்படின்னா ஏற்கனவே ஒரு இடம் க்ளீன் பண்ண சொல்லியிருந்தேன். அதோட கம்பி லூப் வழியாக தான் கரண்ட் அந்த கம்பி வழியாக பாஸ் ஆகிட்டு விட்டு இது எண்டு வழியாக ஒரு ஒயர் கனெக்ட் ஆகும். ஸோ அந்த ஒயரும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டெர்மினல் கூட கனெக்ட் ஆகும். ஸோ இதை கான்டாக்ட் ஆகிற இடம் அதற்கு நீங்கள் செக் பண்ணணும். அதாவது உங்களுக்கு அதை நான் இண்டிகேஷனோட காமிக்கிறேன். உங்களுக்கு வந்துட்டு சிகப்பு பட்டனில் ஒரு தளவு எடுத்துக்கோங்க, எங்கே வேணுமாலும் எடுத்துக்கோங்க. அங்கேக்கும் இப்போ நான் அம்புக்குறி காமிக்கக்கூடிய இடத்துக்கும் நீங்கள் வந்துட்டு லூப் வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது கண்டினியூட்டி வருதான்னு பார்க்கணும். இல்லைன்ற பட்சத்தில் ஸ்க்ரூ எல்லாமே அதை வந்துட்டு க்ளீன் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டார்டருக்கான எரர் எங்கே இருந்தது அப்படின்னா அந்த கம்பி வழியாக கனெக்ட் ஆகிற ஒயர் இந்த ஸ்க்ரூ வழியாக கனெக்ட் ஆகிருந்தது. இந்த ஸ்க்ரூவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஸ்ட் ஆகிட்டு இது வழியாக தான் கான்டாக்ட் ஆகாமல் இருந்தது. ஸ்க்ரூ ஒன்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்ப நான் க்ளீன் பண்ணிவிட்டு போட்டேன். இப்போ நார்மலாக ஒர்க் ஆகிடுச்சு. ஸோ அதை வந்துட்டு வீடியோவில் கேப்சர் பண்ண முடியல, கை ஃபுல்லாக ஆயில் பாஸ் அதிகமாக இருந்ததுனால. ஃப்யூச்சரில் இதே போல் வீடியோவை ரொம்பவே ஸ்டெப்பிளாக வீட்டில் வச்சு நம்ம செய்ய போகிறோம். ஸோ அதெல்லாமே உங்களுக்கு ஃப்யூச்சரில் காட்டுறேன். ஸோ நல்லதாக ஒரு வீடியோவில் சந்திப்போம். கூடுதலான தகவலுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி நண்பா.